வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
லக்ஷனா செல்வகுமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். திருஅவை ஒப்புரவாக்கப்பட்ட மனிதகுலம், திருத்தந்தை பிரான்சிஸ்.
திருத்தந்தையின் உடல்நிலையில் தொடர் முன்னேற்றம், திருப்பீட செய்தி தொடர்பகம்.
யாழ் மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை.
அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் ஞாபகார்த்த துடுப்பாட்ட போட்டியில் புனித பத்திரிசியார் கல்லூரி அணி வெற்றி.
விரிவான செய்திகள். பங்குத்தள சமூகங்களுடன் ஒத்துழைக்க நாம் தயாராக இருக்கும் போது ஆண்டவர் இயேசு அளவிட முடியாத அருள் கொடைகளால் எம்மை ஆசீர்வதிப்பார் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 3ஆம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். CATHOLIC அருங்கொடைசார் புதுப்பித்தல் அனைத்துலக சேவை அமைப்பின் ஜூபிலி ஆண்டு திருப்பயணத்தின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், துடிக்கும் இதயம் உடல் முழுவதும் இரத்தத்தை செலுத்துவது போல நீங்கள் திரு அவைக்கு மட்டுமல்ல அதன் உலகளாவிய பரிமாணங்களுக்கும் உங்களை அர்ப்பணிக்க விரும்புகின்றீர்கள் என தெளிவுபடுத்தியுள்ளதுடன் தனது நோக்கங்களான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். உயிர்த்தெழுந்த இயேசு ஆண்டவரின் கொடையான தூய ஆவியார் ஒன்றிப்பு, நல்லிணக்கம் மற்றும் உடன் பிறந்த உறவின் தோற்றுவாயாக இருப்பதுடன் திருஅவை என்பது ஒப்புரவாக்கப்பட்ட மனிதகுலம் எனவும் குறிப்பிட்டு நமது குடும்பங்களிலும் சமூகத்திலும் நாடுகளுக்கு மத்தியிலும் ஏற்படும் மோதல்களை கடப்பதற்கு தேவையான உண்மையான அமைதியை தூய ஆவியார் மனித இதயங்களுக்கு வழங்குவார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மூச்சுக்குழல் அழற்சி நோய் மற்றும் நிமோனியா காய்ச்சல் காரணமாக கடந்த மாசி மாதம் 14ஆம் திகதி முதல் ரோமை ஜெமிலி மருத்துவமனையில் 38 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த மாதம் 23ஆம் திகதி தனது இல்லம் திரும்பிய பின் தொடர்ந்து படிப்படியாக நலமடைந்து வருகிறார் என திருப்பீட செய்தி தொடர்பகம் தெரிவித்துள்ளது. 8ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியில் இத்தகவலை வழங்கியுள்ள திருப்பீட செய்தி தொடர்பகம் திருத்தந்தையின் உடல்நிலை சீராக உள்ளதெனவும் சுவாசம், இயக்கம் மற்றும் குழல் தொடர்பான நலமடைதலில் தொடர்ந்து படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதெனவும் கூறியுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது அலுவலக பணிகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளதுடன் ஆவணங்களை பெறுதல், தொலைபேசி அழைப்புகள் செய்தல், நாள் திருப்பலியில் பங்கேற்றல், காசாவில் உள்ள திருக்குடும்ப பங்குத்தளத்துடன் தொடர்பை பேணுதல் போன்ற செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளார் என மேலும் இவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் புனித வார திருவழிபாட்டு நிகழ்வுகளில் திருத்தந்தை பங்கேற்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை எனவும் இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்கள் சிலருக்கான பணிமாற்றங்கள் அண்மையில் நடைபெற்றுள்ளன.
அருட்தந்தை ஆண்ட்ரோ டெனிசியஸ் அவர்கள் யாழ் கரித்தாஸ் கியூடெக் நிறுவன இயக்குநராகவும், அருட்தந்தை பாஸ்கரன் அவர்கள் சாட்டி புனித சிந்தாத்திரையன்னை திருத்தல பரிபாலகராகவும், அருட்தந்தை ஜூஜன் பிரான்சிஸ் அவர்கள் நாவாந்துறை பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்கள் ஆனைக்கோட்டை பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை அஜித் சுலக்ஷன் அவர்கள் இரணைப்பாலை பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ராஜ் டிலக்சன் அவர்கள் வட்டக்கச்சி பங்கு தந்தையாகவும் நியமனம் பெற்று தமது பணி பொறுப்புகளை ஏற்றுள்ளனர்.
இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட பசாம் மற்றும் தவக்கால ஒப்பாரி பாடல் போட்டிகள் அண்மையில் நடைபெற்றன. தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடைபெற்ற இப்போட்டிகளில் தமிழ் மொழி மூலமான போட்டி கடந்த 5ஆம் தேதி சனிக்கிழமை MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தில் நடைபெற்றது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் மறைக்கல்வி மாணவர்கள் என 12 குழுக்கள் பங்கு பெற்றிய இப்போட்டியில் MANNAR முருங்கன் புனித ஜாகப்பர் ஆலய மாணவர்கள் முதலாம் இடத்தையும், கட்டைக்காடு வெற்றிலைக்கேணி புனித அந்தோனியார் ஆலய மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும், MANNAR ஜோசவாஸ் நகர் மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். போட்டி நிறைவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம், MANNAR மறைமாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன், கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரிபிந்து, MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருத்தந்தை ரொக்ஷன், சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை லக்ஷ்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யாழ் திருமுறை கலாமன்றத்தின் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை கடந்த 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாகி யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்ற திறந்தவெளி அரங்கில் நடைபெற்று வருகின்றது. பிரம்மாண்டமான அரங்க அமைப்பு, காட்சி அமைப்பு, இசையமைப்பு, ஒலி ஒளி போன்றவற்றுடன் அரங்கிலும் அரங்க பின்னணியிலும் 200க்கும் அதிகமான கலைஞர்களின் பங்கேற்புடன் 4 நாட்கள் மேடையேற்றப்படும் இத்தவக்கால ஆற்றுகையில் ஆயிரக்கணக்கானோர் பக்தி பூர்வமாக இணைந்து வருவதுடன் இவ்வாற்றுகை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் இறுதி காட்சியுடன் நிறைவடையவுள்ளது. வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி முதல் முதலாக 2010ஆம் ஆண்டிலும் அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலும் மேடையேற்றப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டதுடன் மன்ற பிரதி இயக்குனர் திரு ஜான்சன் ராஜ்குமார் அவர்களின் நெறியாள்கையில் தற்போது மீண்டும் மேடையேற்றப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண புனித பத்திரிசியர் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் கல்லூரிக்கும் இடையிலான அருட்தந்தை GA Francis Joseph ஞாபகத்த 20க்கு 20 துடுப்பாட்ட போட்டி கடந்த 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் தெரிவாகிய யாழ்ப்பாண கல்லூரி அணி முதலில் துடுப்படுத்தாடி 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 9 இலக்குகளை இழந்து 133 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டதுடன் 134 ஓட்டங்களை இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய புனித பத்திரிசியார் கல்லூரி அணி 19.5 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 6 இலக்குகளை இழந்து 137 ஓட்டங்களை பெற்று 4 இலக்குகளால் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் சிறந்த துடுப்பாட்ட வீரராக யாழ்ப்பாண கல்லூரி அணித்தலைவர் செல்வன் மதுஷன் அவர்களும், சிறந்த பந்து வீச்சாளர் மற்றும் களத்தடுப்பாளராக புனித பத்திரிசியர் கல்லூரி அணியை சேர்ந்த செல்வன் சார்ஜன் அவர்களும், சிறந்த ஆட்டநாயகனாக புனித பத்திரிசியர் கல்லூரி அணி தலைவர் செல்வன் மதுசன் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டனர்.
இளவாலை மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழகத்தின் ஏற்பாட்டில் மறைக்கோட்ட பங்குகளுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட பசாம்பாடல் போட்டி கடந்த 6ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பண்டத்தரிப்பு தியான இல்லத்தில் நடைபெற்றது. 4 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் மறைக்கோட்ட பங்குகளிலிருந்து 62 போட்டியாளர்கள் பங்கு பற்றியதுடன் கீழ்பிரிவில் மாதகல் பங்கை சேர்ந்த டிலோயன் ஆன்சியா, மத்திய பிரிவில் பெரியவிளான் பங்கை சேர்ந்த லஸ்டின் அபிநயா, மேற்பிரிவில் மானிப்பாய் பங்கை சேர்ந்த ஆண்டிலக்ஸி, இளையோர் பிரிவில் மானிப்பாய் பங்கை சேர்ந்த ஜெனுஜன், மூத்தோர் பிரிவில் மானிப்பாய் பங்கை சேர்ந்த மரிய குரட்டி சேவியர் ஆகியோர் முதலாம் இடங்களை பெற்றுக்கொண்டனர். போட்டி நிறைவில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், கழக அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
குறுந்திரைப்பட உருவாக்கத்தில் ஆர்வமுள்ளவர்களின் திறன்களை வெளிக்கொணரும் நோக்கில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படும் குறும்பட போட்டியில் பங்கு பெறவுள்ள தமிழ் மொழி மூலமான போட்டியாளர்களுக்கான பயிற்சி பட்டறை கடந்த மாதம் 30ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஊடக மைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஈழத்து திரைப்பட இயக்குனரும் நடிகருமான திரு மதுசுதா அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரைகள், செய்முறை பயிற்சிகள் மற்றும் விளக்கப்படங்கள் ஊடாக பங்கேற்பாளர்களை நெறிப்படுத்தினார்.
இலங்கை கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கௌரவ சத்துரங்க அபேசிங்க அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் கடந்த 5ஆம் தேதி சனிக்கிழமை நெஃபாட் மீன்வலை உற்பத்தி தொழிற்சாலையை பார்வையிட்டு நிறுவன முகாமையாளர் மற்றும் சிரேஷ்ட உத்தியோகத்தருடன் கலந்துரையாடியுள்ளார். இக்கலந்துரையாடலில் தொழிற்சாலை எதிர்நோக்கு மற்றும் சவால்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் வடமாகாண பணிப்பாளர் கங்காதரன் அவர்களும் இவ்விஜயத்தில் கலந்து கொண்டார். அத்துடன் நெஃபாட் நிறுவன பணியாளர்களுக்கான தவக்கால தியானம் கடந்த 9ஆம் தேதி புதன்கிழமை வவுனிக்குளம் கல்வாரி பூங்காவில் நடைபெற்றது. யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குநர் அருட்தந்தை ஆண்ட்ரோ டெனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கல்வாரி பூங்கா பரிபாலகர் அருட்தந்தை நியூமன் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலி, நற்கருணை வழிபாடு, ஒப்பரவு அருட்சாதனம், தியான உரை என்பன இடம்பெற்றன.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த வாரத்தின் ஆரம்ப நாள், ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு. சித்திரை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை ஆண்டவரின் இரா உணவு திருப்பலி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணை குருத்துவ அருட்சாதனங்களை ஏற்படுத்திய நாள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளி. சித்திரை மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை ஆண்டவருடைய பாஸ்கா திருவிழிப்பு.
இப்பரிசுத்த வார நாட்களை புனிதமாக கடைபிடித்து ஆண்டவருடைய பாடுகள் மரணத்தோடு இணைந்து உயிர்ப்பின் மகிமையில் பங்கு பற்றி நம் நம்பிக்கை வாழ்வில் உறுதி பெறுவோம். செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலய தவக்கால 6ஆம் வார சிறப்பு தியான வழிபாடுகள் பங்கு தந்தை அருத்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அங்கு நடைபெற்றன. கடந்த 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 11ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இறுதி நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் அன்றைய தினம் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து கல்லறை ஆண்டவர் திருச்சொருவமுத்தியும் இடம்பெற்றன. இத்தியான நிகழ்வில் ஏராளமானவர்கள் பக்தியுடன் கலந்து செபித்தார்கள்.
நெடுந்தீவு பங்கின் சென்ட் ஆண்டனிஸ் நிலாஜோதி முத்தமிழ் மன்ற தயாரிப்பில் திருமறை கலாமன்ற இயக்குனர் நீ மரிய சேவியர் அடிகளாரின் எழுத்துருவில் உருவான பலிக்களம் திருப்பாடுகளின் ஆற்றுகை கடந்த 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நெடுந்தீவு மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இவ்வாற்றுகையில் 120 கலைஞர்கள் பங்கு பற்றியதுடன் திரு ஜோசப் அனெக்சன் அவர்கள் ஆற்றுகையை நெறியாள்கை செய்திருந்தார். இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரட்னம், நெடுந்தீவு பிரதேச செயலகர் திருமதி நிவேதிகா கேதீசன், அரசு உத்தியோகத்தர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இந்து மத குரு புவனேந்திர சர்மா, பங்கு மக்கள், இந்து மத மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் மல்லப்பட்டி மொன்ஃபோர்ட் சர்வதேச பாடசாலையின் வருடாந்த விளையாட்டுப் போட்டி கடந்த 10ஆம் திகதி வியாழக்கிழமை பாடசாலை மைதானத்தில் நடைபெற்றது. பாடசாலை முதல்வர் அருட்சகோதரன் மரிய பிரகாசம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களின் விளையாட்டுகளும் பரிசளிப்பும் இடம்பெற்றதுடன் சிறப்பு நிகழ்வாக கல்வியின் சக்தி என்னும் நாடகமும் சிறார்களால் மேடையேற்றப்பட்டது. தீவகம் தெற்கு பிரதேச செயலர் திரு கைலாசம்பிள்ளை சிவகரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், ஊர்காவற்றுறை போலீஸ் தலைமையக தலைமை ஆய்வாளர் திரு விதான பகிரண அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், வேலணை பிரதேச சபை செயலாளர் திரு தியாகச்சந்திரன் மற்றும் தவக்கிரிஸ் அறக்கட்டளை நிறுவனர் திரு தவ விநாயகம் சந்திரகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்மறைக்கோட்ட இளையோருக்கான தவக்கால தியானமும் ஒன்று கூடலும் கடந்த 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாதகல் லூர்து அன்னை கெபியில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருவிழ பணியாளர் சபை அருட்தந்தை பிராங்க் டஃப் அவர்கள் கலந்து திருச்செபமாலை, சிலுவை பாதை தியானம், தியான உரை, நற்கருணை வழிபாடு, குளிர்ச்சி ஏற்பாடு என்பவற்றினூடாக இளையோரை நெறிப்படுத்தினார். தொடர்ந்து மறைக்கோட்ட இளையோருக்கான புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் யாழ் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்து 80 வரையான இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
கரவெட்டி புனித அந்தோனியார் ஆலய வளாகத்தில் உள்ள புனித வியாகுல அன்னை கெபி திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை விஜின்டஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 11ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்ததுடன் திருவிழா அன்று காலை நற்கருணை வழிபாடு, ஒப்புரவு அருளடையாளம் என்பனவும் மாலை திருச்சிலுவை பாதையும் தொடர்ந்து திருவிழா திருப்பலியும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி உபாதிபர் அருட்தந்தை மகன் அலோசியஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
கிளிநொச்சி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட வீதி சிலுவை பாதை காட்சிப்படுத்தல் தியானம் 11ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சில்வஸ்டர் தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இத்தியானம் கிளிநொச்சி புனித அந்தோனியார் ஆலயத்தில் நற்கருணை வழிபாட்டுடன் ஆரம்பமாகி தொடர்ந்து ஏனையின் வீதியூடாக புனித திரேசால் ஆலயத்தை சென்றடைந்து அங்கு நடைபெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. திருப்பலியை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து இயேசுவின் திருப்பாடுகளை சித்தரிக்கும் வேள்வி திருமகன் ஆற்றுகை அங்கு திரையிடப்பட்டது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி தென்னிந்திய சபை மற்றும் ஆங்கிலிக்கன் சபை அருட்பணியாளர்கள் கலந்து கொண்டதுடன் பங்கு மக்கள் பக்தியுடன் இந்நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருந்தனர்.
புதுக்குடியிருப்பு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சித்தம் செய்த ரத்தம் திருப்பாடுகளின் ஆற்றுகை 11ஆம் 12ஆம் திகதிகளில் புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை அஜந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 120 அடி மேடையில் 160 கலைஞர்களின் பங்கு பெற்றலோடு மேடையேற்றப்பட்ட இவ்வாற்றுகையை அருத்தந்தை அஜந்தன் அவர்கள் நெறியாளுகை செய்திருந்தார். இந்நிகழ்வில் அருத்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நெடுந்தீவு பங்கின் புனித டான் போஸ்கோ இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட வீதி காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை தியானம் 11ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இத்தியானம் புனித யாகப்பர் ஆலயத்தில் ஆரம்பமாகி சபநாயகபுரம் வியாகுல அன்னை கபியை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற திருப்பலியுடன் நிறைவடைந்தது. இந்நிகழ்வில் பங்கு மக்கள், பிற சமய மக்கள் என 1000க்கும் அதிகமானவர்கள் பக்தியுடன் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ் மறைமாவட்ட அகவொளி குடும்ப நல நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான உளநல மேம்பாட்டு கருத்தமர்வு கடந்த 6ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை ஜோன் கனீசியஸ் அவர்களின் ஏற்பாட்டில் அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருத்தந்தை டேவிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கருத்துரைகள், குளிர்ச்சி ஏற்பாடுகள், நற்கருணை ஆராதனைகள் என்பன இடம்பெற்றன. அகவழி குடும்ப நல நிலைய உதவி இயக்குனர் அருத்தந்தை JERAD அவர்கள் கலந்து நெறிப்படுத்திய இக்கருத்தமர்வில் 70 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவும் உயிர்த்த ஆண்டவர் சமூகமும் இணைந்து முன்னெடுத்த மறைமாவட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் 12ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசே அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பெரிய கட்டு புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, அனுபவ பகிர்வு, தியான உரைகள், பாவ சங்கீர்த்தனம், திருப்பலி என்பன இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் மறைமாவட்ட பங்குகளை சேர்ந்து 200 வரையான இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறைமாவட்ட ஆட்காட்டிவெளி பங்கிற்குட்பட்ட பரப்பு கடந்தான் கத்தராலிய தவக்கால ஆறாம் வார சிறப்பு தியான வழிபாடுகள் பங்கு தந்தையும் மாந்தை மறைக்கோட்ட முதல்வருமான அருத்தந்தை ஜூட் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அங்கு நடைபெற்றன. 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 10ஆம் திகதி நற்கருணை விழாவும் 11ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் திருவிழாவும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை MANNAR மடு திருத்தல பரிபாலகர் அருத்தந்தை பெப்பி சோசை அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியில் நாட்டின் பல இடங்களிலிருந்தும் 5000க்கும் அதிகமான பக்தர்கள் பங்கு பெற்றியதுடன் திருவிழா அன்று மதியம் இயேசுவினுடைய சிலுவை காட்சி தியானமும் அங்கு நடைபெற்றது.
MANNAR மறை மாவட்ட கலையருவி சமூக தொடர்பு அருட்பணி மையத்தால் முன்னெடுக்கப்பட்டு ஜூபிலி நாயகனின் அன்பு காவியம் திருப்பாடுகளின் ஆற்றுகை கடந்த 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கலையருவி கலையரங்கில் நடைபெற்றது. கலையருவி இயக்குனர் அருட்தந்தை லக்ஸ்டன் டி சில்வா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 300க்கும் அதிகமான கலைஞர்களின் பங்கேற்புடன் மேடையேற்றப்பட்ட இவ்வாற்றுகையை அருட்தந்தை லக்சன் டி சில்வா அவர்கள் தயாரித்து நெறியாள்கை செய்திருந்தார். இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, குருமுதல்வர் அருட்தந்தை கிரீஸ் நேசரட்னம், MANNAR நகர பிரதேச செயலாளர் திரு பிரதீப் மற்றும் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், மக்கள் என 4000க்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அமலமரி தியாகிகள் மறையுரைஞர் குழுமத்தால் பல இடங்களிலும் தவக்கால சிறப்பு தியானங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குழும இயக்குனர் அருத்தந்தை ஜெயபாலன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெறும் இந்நிகழ்வுகளில் திருப்பலி, நற்கருணை வழிபாடு, பாவ மன்னிப்பு வழிபாடு, ஒப்புரவு அருளடையாளம், குணமாக்கல் வழிபாடு, திருத்தயலம் பூசுதல் போன்றவை இடம்பெறுவதுடன் இந்நிகழ்வில் இறைமக்கள் பக்தியுடன் பங்கு பெற்று வருகின்றனர்.
கனடா திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட அமரர் ஆயர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் மற்றும் திருமுறை கலாமன்ற ஸ்தாபக இயக்குனர் அமரர் அருட்தந்தை மரிய சேவியர் ஆகியோரின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் கடந்த 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கனடா டொரண்டோ புனித ஆரோக்கிய அன்னை பங்கில் நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அருட்தந்தை பெர்னார்ட் அவர்களின் தலைமையில் திருப்பலி நடைபெற்றதுடன் திருப்பலியை தொடர்ந்து ஒன்று கூடல் நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வுகளில் குருக்கள், திருமறை கலாமன்ற உறுப்பினர்கள், அருட்தந்தை மற்றும் ஆயர் அவர்களின் குடும்ப உறவுகள், பங்கு மக்கள் என 300க்கும் அதிகமானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருஅவை ஒப்புரவாக்கப்பட்ட மனிதகுலம், திருத்தந்தை பிரான்சிஸ்.
திருத்தந்தையின் உடல்நிலையில் தொடர் முன்னேற்றம். திருப்பீட செய்தி தொடர்பகம்.
யாழ் மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை.
அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் ஞாபகார்த்த துடுப்பாட்ட போட்டியில் புனித பத்திரிசியார் கல்லூரி அணி வெற்றி.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
லக்ஷனா செல்வகுமார்.